என்னது ஒரே செடியில ரெண்டு காய்கறிகளா? ஆமாங்க, நானே பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேங்க. எங்க தங்கச்சி தோட்டத்துக்கு போயிருந்தப்போ சுண்டைக்காய் செடி ஒண்ணு இருந்துச்சுங்க. சரி சுண்டைக்காய் பறிக்கலான்னு பக்கத்துல போனா கத்திரிக்காயே இருந்துச்சுங்க. சரி கத்திரிக்காய் செடி பக்கத்துல இருக்கும்னு செடியை தேடினா செடியே கிடைக்கலங்க. பார்த்தா சுண்டைக்காய் செடியில தாங்க ஒரு கிளையில கத்திரிக்காய் விட்டுருக்குது. அப்பதாங்க என் தங்கச்சி கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இது ரெண்டு காயும் ஒரே செடியில விடும் அப்படின்னு. நானே ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. கத்திரிக்காய் வந்து துவர்ப்பு டேஸ்ட், அதான் சுண்டைக்காய் வந்து கசப்பு டேஸ்ட். ஆனா ரெண்டு டேஸ்ட்டுமே ஒரே செடியில விடுன்னு இன்னைக்கு தாங்க நான் பார்த்தேன். நீங்க இந்த மாதிரி பார்த்த அனுபவம் இருந்தா எந்த காய்கறியை வந்து ஒரே செடியில பார்த்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.